அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் பேசியிருக்கிறது காயத்ரி தேவி, நாமக்கல்ல வசிக்கிறாங்க. அவங்க தான் இந்த இதில் மிக மிக அருமையாக பேசியிருக்காங்க. அதனால் ஒரு 2 நிமிடம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, ஒரே ஒரு லைக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் அட்டன் பண்ணுறதுனால அந்த டைம் வந்து எனக்கு கிடைக்கிறனால நான் வந்து ஃபுல்லாக யோகம் புரிஞ்சதில் செம்மையாக வந்து அருமையான ஒரு எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது. அதில் நிறைய ஆன்மாக்கள் மாற்றுறது வந்து எனக்கு சிவப்பா கனவுலையும் சரி, அந்த நல் யோகம் புரியும் போது நான் வந்து தவத்திலேயே வந்து உட்காந்துருக்கும் போது நான் மெய் மறந்து போன அந்த டைமில் நான் அப்படியே பறந்து போகிறேன் ஃபுல்லாக. இங்கேருந்து இதில் வந்து நான் ஒளி பார்க்குறேன். ஒளி பார்க்கும்போது அப்படி ஒரு ஆனந்தம், அது எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரில. அந்த என்ன சொல்கிறது, அந்த துரியத்துலேயும் சரி, அந்த புருவ மத்தியிலையும் சரி, அப்படி வந்து ஒளி அழகாக தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்து அந்த ஒளியை பார்த்துக்கிட்டே போகிறேன். அந்த ஒளி இங்கே தெரியுது, இங்கே தெரியுது. இங்கேருந்து அந்த ஒளியை நான் பார்க்கும்போது ட்ராவல் பண்ணி போகிறேன். ஆக்சுவலாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு அதிகமாக கிடைச்சதில்லை. நானாக தான் வந்து அதை இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்க அப்படி தான் நான் சொல்லுவேன் இல்லையா. இமேஜினேஷனே நடக்கலை, நான் ஒளி மட்டும்தான் பார்க்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து சிவப்பா வந்து கூட்டிகிட்டு போகிறார். சிவப்பா வர்றது அந்த வாசம், அந்த அந்த மணி ஓசை இதெல்லாம் நான் கேட்குறேன். கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிறேன். நான் ட்ராவல் பண்ணி போகிறதே வந்து அந்த அந்த தவத்தில் தான் எனக்கு தெரியுது. ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படிங்கிறதே எனக்கு அந்த தவத்தில் தான் தெரியுது. நான் இமேஜினேஷன் பண்ணி வாழ்ந்த வாழ்க்கையிலேயே எனக்கு கனவு நிறையா கொடுத்து நிறையா விஷயங்களை தெரிய வைப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து இதில் வந்து இமேஜினேஷன் இல்லை, டேரெக்டாக நான் அந்த ஒளியை இங்கே பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஒளியை பார்க்க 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 அடுத்தடுத்த நிலை உயர்த்துவார். ஸோ அந்த மாதிரி அடுத்தடுத்த நிலை உயர்த்தும் போது எனக்கு வந்து இப்போ ரொம்ப ரொம்ப நேரம் எனக்கு கிடைச்சனால, நான் நிறைய யோகம் பண்ணினனால எனக்கு வந்து செம்ம ஹாப்பினஸ் கிடைக்கிறனால அதில் வந்து அடுத்த கட்ட நிலை நான் உயர்ந்ததாக நான் நினைக்கிறேன். அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ ஆனால் வந்து அந்த பறவை மாதிரி பறந்து போகிற மாதிரி எனக்கு தெரியுது. அந்த மாதிரி நான் வந்து ட்ராவல் பண்ணி அந்த ஒளியை நோக்கி போகும்போது அந்த ஒளி இங்கே பார்க்குற ஒளியை அப்படியே நான் பறந்து போக போக நம்ம இமேஜினேஷன் பண்ணோம் இல்லையா, அந்த அந்த நிலா, சூரியன், இதெல்லாம் நான் டேரெக்டாக பார்க்குறேன். இமேஜினேஷனில் இல்லை, டேரெக்டாக நான் பார்க்குறேன். டேரெக்டாக பார்த்து பறந்து போகும்போது அங்கே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போய் நான் இங்கே எப்படி பார்க்குறேனோ அந்த மாதிரி போகிறேன். அந்த இடத்துல சிவப்பா வந்து பேசுகிற மாதிரி அந்த மாதிரி எல்லாமே நடக்குது. அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, விஷுவலாக நான் பார்க்குறேன். பார்க்குற மாதிரி அதில் இதாகுது. அதில் பறவை மாதிரி பறந்து போகிறது. அது எல்லாத்துலேயும் அந்த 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 கல்கள் எல்லாம் வரும் இல்லையா, எரிக்கற்கள், அப்புறமே கோள்கள், அப்புறமே சேட்டலைட்ஸ், அந்த அந்த கோள்களை சுற்றி சேட்டலைட் சுற்றிட்டு இருக்கிறது, இது எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ அந்த மாதிரி போக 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 என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒளி தான் நான் இங்கே நான் உட்காந்து ஒளியை தான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த ஒளி கூட்டிகிட்டு போகுது, அங்கே வரையும் கூட்டிகிட்டு போகுது. போயிட்டு அங்கே வந்து சிவாப்பா வந்து பேசுகிறாரு.
அதில் ஒரு அசிரீதி மாதிரி தான் அவர் பேசுகிறார் அந்த தவத்தில். அது தவத்தில் முடிச்சதுக்கப்புறம் தான் என்னென்னங்கிறது எனக்கு புரியுது. அது வரைக்கும் நான் அதில் மெய் மறந்து போயிருக்கேன். அது தூங்கவும் இல்லை, நான் விழிப்புணர்வோடு தவம் செய்கிறேன். அந்த அளவுக்கு வந்து கான்சியஸில் அப்படி என்னையே அறியாமல் நான் வந்து எப்படி சொல்கிறது, கண்ணு போய் மேலே சொருகிடுச்சு, கண்ணை ஆஃப் கண்ணு ஆயிருந்திருக்கு. அந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு தெரியல. துரியத்தில் ஒரு அப்படி ஒரு ஆனந்தம் செம்மையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் அங்கே போய் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து சிவாப்பா பேசுகிறார். நிறைய ஆன்மா எப்படி கனவுல வந்து எனக்கு சொல்லுவாரா இதெல்லாம், அதில் இப்போ டைரக்டாக சொல்ல ஆரம்பிக்கிறார். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அதில் வந்து சொல்கிறாரு நிறைய ஆன்மாக்கள் வந்து, அதனால தான் நான் இன்னைக்கு அந்த வாய்ஸ் மெசேஜ் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த நிறைய ஆன்மாக்கள் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா, நல் யோகம் புரியுது, சைவத்தில் இருக்குது, நல் யோகம் புரியுது, ஆனாலும் மறுபிறப்பு வருது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைய வந்து அந்த அளவுக்கு நேசிக்குது. ஏன்னா வந்து அந்த ஒரு ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அந்த அந்த குழந்தைய பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா உயிரை கொடுத்து ஒரு தாய் பெத்தெடுக்கிறா. அந்த தாய் பெத்தெடுக்கிறதுக்குள்ள அந்த தகப்பன் வந்து அந்த அதை அனுபவிக்கிற தாயை விட அதிகமா வலியை வந்து அவனுக்கு உருவாகுது. ஸோ அதனால அந்த தாயும் சரி தகப்பனும் சரி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு குழந்தைய கொண்டு வரும்போது அந்த குழந்தை மேல அவ்வளோ ஃபுல்லா ஆன்மாவே நாசமாகக்கூடிய அளவுக்கு பாசத்தை வைக்குதுங்க. தன்னுடைய ஆன்மாவை பத்தியே கவலைப்பட மாட்டேங்குதுங்க. அதனால அந்த அளவுக்கு சப்கான்சியஸ் மைண்ட்ல ஊறி போயிடுதுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தை மேல அவ்வளோ உயிரா இருக்கும்போது அந்த நல்யோகம் புரிஞ்சிருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் சப்கான்சியஸ் மைண்ட் மட்டும்தான் வேலை செய்யுது. ஸோ அந்த இடத்துல வந்து கேட்கும்போது நீ எங்க போகணும்னு சிவப்பா கேட்கிறாரு. அந்த கேட்கும் போது அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என் பையன்கிட்ட போகணும், என் பையன் வந்து அதுல 10 பையன் இருக்கலாம், அதுல ஒரு பையன் மட்டும் அவங்களுக்கு பிடிச்சிருது ரொம்ப. அவங்க வளர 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 அந்த அந்த ஒரு பையனை மட்டும் அந்த அளவுக்கு பிடிச்சிருது. அப்புறம் அந்த ஒரு பொண்ணை மட்டும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருது. அவங்க எத்தனை பொண்ணுங்க எத்தனை பசங்க இருந்தாலும் அவங்களுக்கு அந்த 1 2 ரொம்ப உயிரா நினைச்சு வாழுதுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுல நிறைய மாட்டுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தையினாலதான் அதிகமா மாட்டுது அப்படிங்கிறத சிவாப்பா சொல்றாரு. ஸோ அதனால வந்து அந்த குழந்தைங்களை எல்லாம் நீங்க வந்து எப்படின்னா இறைவனுக்கு மனசளவுல தத்து கொடுத்துருங்க. தத்து கொடுத்து அந்த மாதிரி வந்து ஒரு அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து எடுத்துருங்க ஃபர்ஸ்ட். அப்பதான் நீங்க வந்து சைவத்துல இருந்து நல்யோகம் புரியும் போது நீங்க கரெக்டான ஒரு பாதையை போக முடியும். அது குழந்தைங்க அப்படிங்கிறத விட எல்லாத்துலயுமே நீங்க வந்து கரெக்டா வரணும். அதுவும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அந்த ஒவ்வொரு இதுலயுமே அம்மா அப்பாவும் சரி எதுலயா இருந்தாலும் சரி அதுல கூட தப்பிச்சு வருதுங்க. இப்ப அம்மா அப்பாவான்னு கேக்குறாங்க, அந்த இடத்துல வந்து அதை யோசிச்சு சொல்லுதுங்க. ஆனா குழந்தைங்கன்னு வர வர ஸ்டேஜ்ல அதுங்க வந்து என்ன பண்ணுது அப்படின்னா டக்குன்னு வந்து ஒரு ஆன்மா சொல்றது என்னன்னா, எங்க போகணும்னு கேட்கும்போது அது இறந்ததுக்கு அப்புறம் என் குழந்தைகிட்ட போகணும், என் குழந்தைகிட்ட கொண்டு போய் விடுங்க, எனக்கு இன்னும் வாழணும் அப்படின்னு தான் கேக்குது. அதே குழந்தை கிடைக்க போறது கிடையாது, அதே அம்மா அப்பா கிடைக்க போறது கிடையாது. ஆனா இந்த ஆன்மா என்ன கேக்குது அப்படின்னா என் குழந்தையோட வாழணும் அப்படிங்குது. சரி ஓகே நீ போ அப்படின்னு சொல்லி சிவப்பா விடுறாரு. ஆனா அந்த குழந்தை வராது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த குழந்தை வராது, அந்த அம்மா அப்பா வர மாட்டாங்க, அந்த மாதிரி வரவே வராது. வேற பக்கம் தான் போய் போறக்கும்.
சின்னப்பட்டு சீரழியும். ஸோ அதுலேயும் வந்து நல்யோகம் புரிஞ்சாலும் முன்னரன் உணர்ந்து சப்கான்சியஸ் மைண்டில் இறைவனை ஏற்றணும். அதுதான் வந்து உண்மையான ஜோதியாக இருக்க முடியும். இதெல்லாம் வந்து சிவப்பா வந்து எனக்கு பேசுறதுலையும் அதில் வந்து செயல்பாட்டோடு காட்டுறாரு. இந்த மாதிரி வந்து ஒரு ஆன்மா இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அந்த சப்கான்சியஸ் மைண்ட் மட்டும்தான் ஒர்க் ஆகுது. இது வந்து எனக்கு ஏற்கனவே கனவுல சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியும். ஆனால் வந்து இது நான் டைரக்டாக நான் பார்த்தது வந்து நிறைய நேரம் இப்போ நான் yoga புரிஞ்சதுனால எனக்கு வந்து இதை டைரக்டாக வந்து உணர்த்தினாரு. அது நான் பறந்ததெல்லாம் கிடையாது, இப்போதான் நான் பறக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. ஸோ செம்ம ஹாப்பி, செம்ம எக்ஸைட்டிங். அதாவது எனக்கு இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அப்போ ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ நேரம் தவம் பண்ணதுக்கே இந்த மாதிரி இருக்குன்னா, வள்ளல் பெருமானார் தினம் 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 பண்ணியிருக்காரு காட்டுக்குள்ளே போய் உட்காந்து. அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு வந்து இறைவன் கொடுத்துருக்காரு, எப்படி அந்த தங்கமாக்கக்கூடிய கலையை எல்லாத்தையும் கொடுத்துருக்கேங்கிற செங்கோல் என்கிட்ட கொடுத்து நீ ஆட்சி செய்ய அப்படின்னு சொல்றாரு வள்ளல் பெருமானார். ஸோ அந்த அளவுக்குலாம் பண்றதுக்கு காரணம் நிறைய நேரம் நல்யோகம். அதுவும் எப்படி பாருங்க, அந்த உணர்வு பூர்வமா அந்த இது ஒளி கூட்டிட்டு போறதோட போறாங்க. ஸோ அந்த ஒளியோட அவங்க கலக்கும் போது அனைத்தும் சொல்லி கொடுக்குது. எப்பேற்பட்ட விஷயம் ஒரு மனிதனுக்கு, மனிதன் எவ்வளோ அற்புதமானவன், சாதாரண விஷயமே கிடையாது. ஓகே, புரிஞ்சுக்கோங்க. சப்கான்சியஸ் மைண்டில் என்ன வச்சுருக்கீங்கிறத ஒவ்வொருத்தரும் நோட் பண்ணுங்க. உங்களோட சப்கான்சியஸ் மைண்டில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து எல்லாரும் நல் யோகம் புரிஞ்சால் பத்தாது, சைவத்திலிருந்து பண்ணால் பத்தாது, சப்கான்சியஸ் மைண்ட் ரொம்ப முக்கியம். அந்த ஆழ் மனதில் உள்ளதை என்னங்கிறத மட்டும்தான் நம்ம சிவப்பா பார்க்குறாரு, புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிவாய நம.
ஒரு வருஷமா தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து 48 நாள் தொடர்ந்து தியானம் பண்ணேன். காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் நான் வந்து தொடர்ந்து 48 நாள் தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
அப்ப வந்து திடீர்னு அந்த புருவ மத்திக்கு நேரா ஒரு மணி ஓசை, மணி ஓசை கேட்டுச்சு.
ம். ம்.
அப்புறம் வந்து தலை உச்சியில நினைக்கும் போது எனக்கு தலை உச்சியில இருந்து அப்படியே ஒரு வெளிச்சமா வந்தது, நட்சத்திரம்.
ம். ம்.
நட்சத்திரம் வந்து வெளிச்சமா ஒளி தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு சொன்னாரு.
ம். ம்.
அவர் நல்லா தெளிவா தான் பேசுறாரு, நல்லா கரெக்டா தான் பேசுறாரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு இது இந்த 48 நாள் பண்ணுனா அப்ப தெரிஞ்சு நல்லா திருப்தி அடைஞ்சிட்டேன்.
ம்.
ஆனா என்னால அதுக்கப்புறம் தொடர்ந்து அதுல போக முடியல, தொடர்ந்து எனக்கு ஒளி தெரிய மாட்டேங்குது, தொடர்ந்து அந்த மணி ஓசை வரல அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கு.
ம். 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 ம்.
அதுக்குதான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு ஒரு சந்தேகம் கேட்கலான்ட்டு போன் பண்ணேன் சிஸ்டர்.
அது பாத்தீங்கன்னா சகோ, ஃபர்ஸ்டே வந்து நமக்கு அந்த ஓசை கேக்குறது, அப்புறம் அந்த வாசம் வர்றது, அப்புறம் திருநீர் வாசம் வரும். அந்த மாதிரி நம்ம நம்ம என்னென்ன என்னென்ன இதுல இருக்கோமோ, நாம வந்து ஒரு இதுல இருப்போம். நம்ம பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலை போயிட்டு இருப்போம். மேல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட அந்த சங்கல்பம் எடுத்து தவத்துல பண்ணிட்டு இருப்போம். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த திருநீர் வாசம் வருது, என்னடா ஒரு வாசம் வருது அப்படின்ற மாதிரி தெரியும் நமக்கு. அந்த அந்த நிலை வந்து அடுத்தடுத்த நிலை நம்ம போய் அங்க பயணப்பட்டுட்டு இருக்கும் போது, இப்ப பாத்தீங்கன்னா சூரியன்ல வந்து தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சூரியன் கிட்ட போகும்போது அப்புறம் ஓம் ஓம்னு சொல்லி அது சத்தம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி நாசா கண்டுபிடிச்சிருக்கு. அத வந்து நம்ம போய் சூரியன் கிட்ட பேசும்போது நீங்க ஓம் ஓம்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அது வந்து எவ்வளவு நாளா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, எத்தனை காலமா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, தங்கம் எப்படி இப்போ இவ்ளோ தங்கம் எப்படி இங்க இருக்கு அப்படிங்கறத நாம சும்மா நம்மளோட இதுல இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்கும் போது திடீர்னு திருநீர் வாசம் வரும். அந்த மாதிரி வந்து நமக்கு கொஞ்சம் அந்த நமக்கு வந்து ஷாக் ஆகும் அந்த டைம். அது ஒரு மாதிரி உடம்பே வந்து சிலிர்க்க மாதிரி இருக்கும் அந்த அந்த தவத்துல இருக்கும்போது. அது என்னடா வாசம் வருது, ஒரு மல்லிகைப்பூ வாசம் வரும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி சாமியோட அந்த அந்த இது சொல்லுவாங்க, ஜவ்வாது வாசனை எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது சாம்பிராணி போக வாசம், அந்த மாதிரி எல்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது மாதிரி எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஒலி தெரியறதும், அந்த சிலம்பு ஒலி கேட்கும், அப்புறம் சாமியோட நடன சிலம்பு ஒலி கேட்கும், அப்புறம் கொலுசு சத்தம் கேட்கும், மணி சத்தம் கேட்கும், இது எல்லாமே நமக்கு வந்து கேட்கும். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அந்த ஒலியே வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் வந்து வந்து இதுதான், அந்த மத்ததெல்லாம் முதல்ல வரும். மத்ததெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த வாசம் வர்றது இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் தான் அந்த கேக்குறதே உங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அந்த ஒலி வர்றதே வரும். அடுத்தடுத்த நிலை அது கொடுக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா தான் அது பண்ணும் எல்லாமே. அது நம்ம தொடர்ந்து எடுக்கணும் அப்படிங்கும் போது நமக்கு அந்த அதை நான் சொல்றேன் இல்லைங்களா, அந்த அந்த இதை வந்து நம்ம ஒரு ஒரு முழு முயற்சியா இவ 48 நாள் பண்ணதுக்கே அவர் இவ்வளவு ஒளி பார்த்திருக்காரு. அந்த மாதிரி எத்தனை 48 நாள் பண்ணாருன்னா அவர் எப்படி நிரந்தரமான ஒளி அவரால் பார்க்க முடியுங்கிறதே இதுல இருந்தே நமக்கு தெரிஞ்சிருது. அப்ப அந்த அவரை கரெக்டா அந்த ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு, அந்த தவம் பண்ண முடியலங்கிறாரு, தடங்கள் வருது, இல்ல தவம் பண்ண முடியலங்கிறாரு.
ஒரு தடவை வந்து 48 நாள் சொல்லி அதை முயற்சி எடுத்து பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்ல அவர் இறங்கிடுறாரு, இத கொஞ்சம் அப்பப்பைக்கு பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லைங்க. முதல்ல இறைவன், மத்த வேலை எல்லாமே அப்புறம் தானே.
நான் சொல்றது எப்பயுமே பர்மனண்டா நிலையா அவரையே பிடிச்சிக்க, மீதி எல்லாமே விட்டுடுங்க, தொடர்ந்து போங்க. அப்படி அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும்ல.
அதுதான் பாருங்க சிவப்பா சொல்றாரு, 3 to 4 பண்றவனுக்கு 3 வருஷத்துல குடுக்குறாரு. நான் போய் கேக்குறேன், நானு எனக்கு வந்து 3 வருஷத்துல கிடைச்சிருக்கு சிவப்பா. இப்ப வந்து அவங்களால 3 மணிக்கு எல்லாராலும் எந்திரிக்க முடியல. நானே எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எவ்வளவு சிரமப்பட்டேன். எனக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றாங்க. எனக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஃபுல் ஹெல்ப் பண்றாரு. என்னால முடியலன்னா கூட நீ ஓகே, நீ ஆபீஸ் வரவேணா, நீ ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு மதியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீடம் குடுக்குறாரு. அதனால என்னால முடியுது. ரெண்டாவது எனக்கு வந்து நைட் 7 மணினால என்னால தூங்க முடியும். அந்த மாதிரி எனக்கு நல்ல ஃப்ரீடம் குடுக்குறாரு என் ஹஸ்பண்ட். அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த மாதிரி ஃப்ரீடம் கிடைக்குமா? அப்படி கிடைச்சாதானே அந்த டைம் அவங்களால எந்திரிக்க முடியும்.
ஆமா.
அதனால வந்து நான் கேட்டேன் சிவப்பா கிட்ட, சிவப்பா இப்படி இருக்கும்போது எப்படி சிவப்பா எல்லாரும் 3 மணிக்கு எந்திரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி, எல்லாத்துக்கும் இந்த ஃப்ரீடம் கிடைக்கிறவங்க மட்டும் தானே பண்ண முடியும் அப்படிங்கறத நான் கேட்டேன்.
ம். ம்.
சோ அந்த மாதிரி கேட்கும் போதுதான் ஒரு நாள் அதுவும் கேட்டேன், நான் விசாரம் பண்ணினேன். பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு நாள் ஆயிடுச்சு அவருக்கு சொல்லவே இல்லை. சரி ஓகே அவர் சொல்லும் போது சொல்லிட்டு நான் அது நான் கண்டுக்கல.
ம்.
ஒரு நாள் அவராவே அவருக்கு தோணியிருக்கா என்னன்னு தெரியல, அவராவே வந்து ஒரு கனவு சொன்னாரு.
ம். ம்.
அந்த கனவுல வந்து அவர் சொல்லும் போது அப்படிதான், 5 மணிக்கு கூட எந்திரிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, அப்ப அமுத காற்று குறைஞ்சிருக்கும், அதுக்கு ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துல வரும் அப்படிங்கறது வந்து எனக்கு சொன்னாரு.
ம். ம்.
நான் எப்பயோ கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு எப்பயோ ஆன்சர் சொல்றீங்களே சிவப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து அவர்கிட்ட கேட்பேன்.
ம். ம். நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. இந்த அருமையான வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இனி வரும் காலங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுகள் எல்லாம் வரப்போகுது. அதனால் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியமான நண்பர்களே, நம்முடைய தியான மண்டபம் கட்டி அதை சுற்றிலும் ஒரு கம்பி வேலி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு விருப்பம் உள்ளவங்க ஒரு நன்கொடை வழங்குமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கிறேன். கீழே பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். அதன் மூலமாக உங்களுடைய நன்கொடைகளையும் காணிக்கைகளையும் செலுத்தும்படியாக கேட்டுக்கிறேன். அப்புறம் நண்பர்களே, அடுத்து வரக்கூடிய 2 பதிவுகளும் மிக மிக அருமையாக இருக்க போகுது. அதனால் காத்துருங்க. அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.